kallakurichi மாவட்டம் திருக்கோவிலூரில் தமிழக வெற்றிக் கழக மாநில பொதுச் செயலாளர் தலைமையில் நடைபெற்ற kallakurichi மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பரணி பாலாஜி அவர்களின் இல்ல மஞ்சள் நீராட்டு விழாவிற்கு சங்கராபுரம் தலைமை சார்பாக ஒன்றிய தலைவர் பங்குமார் மற்றும் வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ் மற்றும் கழகத் தோழர்கள் அவர்களால் தாய்மாமன் சீர்கொண்டு வரப்பட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. உடன் சங்கராபுரம் கிளை கழகத் தோழர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.